வணக்கம் A to Z Fun Talkies நேயர்களே, இது விருச்சிக ராசியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாத ராசி பலன். ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் பார்த்துடலாம். உங்களுடைய ராசியிலிருந்து ரெண்டாவது வீட்டில் சுக்கிரன் செவ்வாய், மூன்றாம் வீட்டில் சூரியன் புதன், நான்காம் வீட்டில் சனி பகவான், ஐந்தாம் இடத்துல ராகு, ஆறாம் வீட்டில் குரு, பதினோராம் வீட்டில் கேது. ஸோ இப்படிப்பட்ட கிரக சூழ்நிலைகளால் உங்களுடைய பிப்ரவரி மாத ராசி பலன் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். பிப்ரவரி மாதம் முழுதுமாகவே உங்களுக்கு இந்த ஒரு சராசரியான ஒரு பலன்தான் இருக்கும். ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான ஒரு நன்மைகளோ இல்லை ரொம்ப கெடுதலோ நடக்காமல் ரொம்ப மீடியமான ஒரு ஸ்மூத்தான ஒரு மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதன் காரணமாக நீங்கள் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு போய் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கலாம். இதனால் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் உங்களுடைய குடும்ப நபர்கள் வந்து உங்ககிட்ட ஒரு இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்ற ஒரு பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மனக்குழப்பம் கொஞ்சம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. உங்களுடைய குடும்ப நிகழ்ச்சிகள், உங்களுடைய ஃபேமிலியிலேருந்து ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் அதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்பும் இருக்குது. அதுவும் உங்களுடைய வேலை விஷயமா வேலையில் இருக்கிற பணிச்சுமை காரணமாகவும் உங்களுடைய மேலதிகாரிகள் உங்ககிட்ட காட்ட போகிற அந்த ஒரு ப்ரெஷர், ஒர்க் ப்ரெஷர்னாலையும் நீங்கள் அதெல்லாம் அட்டன் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வரலாம். மாணவர்களுக்கு சற்று சவாலான நேரமாக இது அமைஞ்சிருக்கு. சூரிய பகவான் புதனோட இணைஞ்சி மூன்றாம் வீட்டில் இருக்கிற காரணத்தினால உங்களுடைய உடன் பிறந்தவர்களின் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிற காரணத்தினாலையும் இந்த மாணவர்களுக்கு சில சிக்கல்கள், சவால்கள் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால மாணவர்கள் நல்லா புரிந்து படிக்கணும். அதே போல் சில விருச்சிக ராசி மாணவர்கள் உங்களுடைய ஆசிரியர்கள் கிட்ட நல்ல பேர் எடுக்கிறது ரொம்ப அவசியமான நேரமாக இருக்குது. அதனால் தயவு செய்து எந்த ஒரு கடினமான சொற்களையும் உங்கள் வாத்தியார்களை பார்த்து சொல்லிவிடாதீர்கள். இது ஒரு பக்கம் இருக்க, காதலர்களுக்கு இதே அந்த அஞ்சாம் இடத்துல இருக்கிற ராகுவால் பல நன்மைகளும் ஏற்படும். புரிதல் அதிகமாயிட்டு நீங்கள் சொல்கிறத அப்படியே கேட்கக்கூடிய ஒரு தருணமும் வரும். சுக்கிரன் செவ்வாய் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுடைய ராசியிலிருந்து ரெண்டாம் வீட்டில் இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அதே போல் வரக்கூடிய பிப்ரவரி பதினான்காம் நாளானது உங்களுக்கான காதல் வாழ்க்கையில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்ட்டே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல காலமாக இது இருக்குது. பங்குச்சந்தையில் முதலீடு செய்கிறவங்க இல்லை வேறு ஏதாவது பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி தயவுசெய்து அந்த டாக்குமெண்ட்ஸு எல்லாத்தையும் கேர்ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணுங்கள். நாலு பேர்கிட்ட வந்துட்டு கன்சல்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் சைன் போடுறது உங்களுக்கு பெரிய ஒரு நஷ்டத்திலேருந்து உங்களை பாதுகாக்க கொள்ள உதவும். அதே போல் உடல்நிலையில் ஒரு சிலருக்கு இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து கேதுவோட நிலை காரணமாக இது நிகழலாம்.
வெளியே சாப்பிட்றத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ மொத்தத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு சுமாரான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமைஞ்சிருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மாணவர்கள் அவங்க நல்லா தேர்ச்சி பெற்று நல்ல மதிப்பெண் எடுக்கிறதுக்கு நிறைய முயற்சிகள், நிறைய அர்ப்பணிப்பு பண்ண வேண்டிய ஒரு காலமாக இது அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.